மிகவும் பிரகாசமாக இருக்கின்றது. பணப்பட்டு வாடா, யார் செய்கிறாங்க, யார் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியல. நீங்கள் யார் சொன்னாங்களோ அவங்கள போய் கேளுங்க, யார் செய்கிறா என்ன. நீங்கள் பத்திரிகையாளர்கள், தொலைத்து நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லணும். கடந்த 2 தேர்தல்களிலே அம்மா அவர்கள் இங்கே போட்டியிட்ட பொழுது எவ்வாறு நாங்கள் நேர்மையாக ஜனநாயக முறைப்படி வாக்காளர்களை சந்தித்தோமோ அதே முறைப்படி அம்மாவின் தொண்டர்களாகிய நாங்கள், அம்மாவின் வாரிசுகளாகிய நாங்கள் இங்கே அம்மாவின் தொகுதியிலே அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தருவோம் என்கின்ற வாக்குறுதி தான் நாங்கள் இந்த மக்களுக்கு அளிக்கின்ற உறுதிமொழி. அந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி தருவோம். குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு 57,000 வீடுகளுக்கு அவர்கள் அம்மாவிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் கட்டித்தருவோம் என்கின்ற வாக்குறுதி போல நமது பகுதியிலே நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கின்ற அனைத்து வாக்குறுதிகளையும் 4 ஆண்டுகளுக்குள் அம்மா அவர்களின் அரசாங்கத்தால் முடித்து தரப்பட்டு அடுத்த முறை நான் இந்த தொகுதியிலே உங்களது வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்ற பொழுது அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தந்துவிட்டுத்தான் இங்கே நாங்கள் உங்களை சந்தித்து தேர்தலிலே நாங்கள் போட்டியிட வருவோம் என்பதை உறுதியாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இணையதளங்களில் இப்போ தேர்தலில் நான் தொப்பி சின்னத்தில் போட்டிடுறேன், அவங்க விளக்கு கம்பம் மின் கம்பத்தில் போட்டிடுறாங்க. அதை ஏன் அவர் இரட்டை விளக்கு மின்கம்பம் என்று பொய்யாக போலித்தனமாக பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றுதான் நான் தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவித்திருந்தேன். அதற்கு உரிய பதிலை அவர்கள் கொடுத்து தேர்தல் ஆணையத்திற்கு பதில் சொல்ல வேண்டுமே தவிர இதை போன்று தங்கள் தவறுகளை மறைக்க திசை திருப்பும் பதில்களை அவர்கள் எப்பொழுதும் சொல்லி வருவதுதான் வழக்கம்.
தொடர்ந்து நீங்க OPS மீது தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வரீங்க. OPS இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு தேர்தல் ஜுரம் வந்துருச்சு, அதனாலதான் என் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
OPS சென்னையை விட்டு காலி செய்து கொண்டு பெரிய குளத்திலே போய் ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பின்பு தனது பழைய தொழிலை தொடங்க இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு RK நகர் தொகுதி மக்கள் அவருக்கு கொடுக்க போகின்ற தேர்தல் பரிசு என்பதை இந்த நேரத்திலே நான் RK நகர் தொகுதி மக்கள் சார்பாக கூறிக்கொள்கின்றேன்.